Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மே ஒன்றாம் தேதி ஒரு சம்பவம் நடந்தது ஈரோடு சிவகிரியில். நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சிருப்பீங்க. அந்த தோட்டத்து வீட்டில் இருக்கக்கூடிய அந்த இரண்டு முதிய தம்பதியர்களை மர்ம கும்பல் கொலை செஞ்சுது. அதற்கு நம்ம அண்ணாமலை அவர்கள் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடனே அஞ்சாம் தேதி மே அஞ்சாம் தேதி சிவகிரிக்கு போய், ஈரோடு சிவகிரிக்கு போய் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தெல்லாம் சந்தித்து ஆறுதல்லாம் சொன்னார். அதுக்கப்புறம் ஈரோட்டில் வந்து கூட்டம் போட்டு சொன்னார். அதில் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேசினார். அதில் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இருபதாம் தேதி வரைக்கும் டைம், இருபதாம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து அந்த குற்றவாளிகளை பிடிக்கலை, தண்டனை கொடுக்கல அப்படின்னா இருபதாம் தேதியிலிருந்து இதே ஈரோடு சிவகிரியில் உண்ணாவிரதம் இருக்க போகிறோம், அதை என் தலைமையிலே நான் நடத்தி காட்ட போகிறேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொன்னார். அதுவும் அந்த குற்றவாளிகளுக்கு இந்த உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவில் இருக்கணும் தண்டனை அப்படின்னு சொல்லியிருந்தார்.
ஆனால் நான் இங்க இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள் சார்பாக உங்க முன்னாடி வைக்கிறது, இன்னும் இரண்டு வாரத்துல நீங்கள் கொலையாளியை கண்டுபிடித்து கைது செய்து நீதிமன்றத்துக்கு அனுப்பல. எங்களை பொறுத்தவரை நாங்க இங்கே ஆட்சியில் இருந்தால் நீதிமன்றத்துக்குலாம் அனுப்ப மாட்டாங்க ஐயா. துப்பாக்கி எல்லாம் எதுக்கு இருக்குதுங்க ஐயா? குண்டெல்லாம் எதுக்கு இருக்கு? நான் பயத்தை ஏற்படுத்தும் அளவு குறைந்தபட்சம் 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 நீங்க அதை செய்யல அப்படின்னா இருபதாம் தேதியிலிருந்து செவ்வாய்க்கிழமைங்க ஐயா, இருபதாம் தேதி இதே சிவகிரியில தொடர் உண்ணாவிரத போராட்டத்திலே நாம் அமர இருக்கின்றோம். தொடர் உண்ணாவிரத போராட்டம் அது கலைக்கணும்னா முதலமைச்சர் தான் இங்க வரணும். அந்த இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்கக்கூடிய அந்த உண்ணாவிரத போராட்டத்துல காலையிலிருந்து இரவு வரை முழுவதுமாக உண்ணாவிரதத்துல நான் அமர்ந்து அந்த போராட்டத்தை ஆரம்பித்து வைக்கின்றோம். தோட்டங்காட்டுல இருக்கிறவங்க, வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் வந்து மாறி மாறி ஒரு ஒரு நாள் உட்கார்ந்துட்டே இருக்கலாங்க ஐயா.
உடனே நம்ம காவல்துறை என்ன பண்ணிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பயங்கரமாக ஒர்க் பண்ணி அந்த குற்றவாளிகளை பிடிச்சிட்டாங்க. எப்போ? நேற்று பத்தொன்பதாம் தேதி பிடிச்சிட்டாங்க. இருபதாம் தேதி அவர் டைம் சொல்லியிருந்தார், பத்தொன்பதாம் தேதி பிடிச்சிட்டாங்க. அவர் சொன்ன டைமுக்குள்ளேயே அந்த குற்றவாளிகளை பிடிச்சிட்டாங்க. நம்ம தமிழக காவல்துறைக்கு ஒரு பாராட்டுகள். ஆனால் வந்து இப்போ புரிகிறதா எதற்காக அண்ணாமலை அவர்கள் வேண்டும், எதற்காக அண்ணாமலை தமிழகத்திற்கு வேண்டும் அப்படின்றது இப்போ புரிகிறதா? இதே மாதிரி பல விஷயத்தை அண்ணாமலை அவர்கள் பண்ணியிருக்கிறார். என்னால் அதை சொல்ல முடியும், எத்தனை விஷயம் அவர் பண்ணியிருக்காரு அப்படின்றத என்னால் சொல்ல முடியும். இதே மாதிரி எல்லா குற்ற சம்பவங்களிலும் ஈடுபடக்கூடிய அந்த குற்றவாளிகளை துரிதமாக செயல்பட்டு இதே மாதிரி பிடிச்சி அவங்களுக்கெல்லாம் தண்டனையை கொடுக்கணும். தமிழக அரசியலில் வந்து அண்ணாமலை அவர்கள் ஒரு தவிர்க்க முடியாத மனிதர், தவிர்க்க முடியாத அரசியல்வாதி. யார் ஆட்சிக்கு வந்தாலும் சரி அண்ணாமலை அவர்களை இங்கே தவிர்க்கவே முடியாது. அது தலைவர் பதவியில் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி. இப்போதான் நம்ம மக்கள் ஒரு பட்டத்தை கொடுத்துட்டாங்களே அண்ணாமலை அவர்களுக்கு, மக்கள் தலைவர் அப்படின்ற பட்டத்தை கொடுத்துருக்காங்க. தலைவர் பொறுப்பில் இருந்தாலும் இல்லைனாலும் அண்ணாமலை அவர்கள் தமிழக அரசியலில் ஒரு தவிர்க்க முடியாத தலைவர்.